நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சியில் இரண்டு தலையீத்து கிடாரிகள் விற்பனைக்கு வந்திருக்குது. எப்பா சாமி, செம்ம குவாலிட்டியில் இருக்குதுங்க. ரெண்டு கிடாரிகளுமே ரெண்டு பல்லு நான்கு பல்லு அப்படின்னா நம்மளோட விற்பனை தெரிவிச்சுக்காப்பி. ரெண்டுமே ரொம்ப ரேர் கலர் பீஸு, செவலை மர. தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு கிடாரிகளுமே நல்லா தரமான கிடாரிகள், அருமையான உடலமைப்பில் இருக்குதுங்க. மடி செட்டும் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சுக்க. அப்படி நல்லா கண்ணுப்படும் அழகுல இருக்குதுங்க ஒவ்வொரு கிடாரியுமே. உடலமைப்பு பாருங்க, நல்ல ஒரு பிரீடில் இருக்கக்கூடிய கிடாரிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு கிடாரிகளுமே எந்த ஊர்ல இருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை எவ்வளோ, விலை எல்லாமே ஒன்றா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற கிடாரி பாருங்க, எப்படி இல்லைன்னா லட்சணமான கிடாரிங்க. தலைச்சனுக்கே நல்ல கறவைத்திறன் வாய்ந்த கிடாரிங்க. அழகில் சிறந்த கிடாரியா இருக்குதுங்க. செவல மறையில ரெண்டு பல்லு தான் சொல்லியிருக்காங்க. நல்லா மொட்டை டைப்ல சூப்பர் குவாலிட்டியில இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினையா இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு பத்து டு பாஞ்சு நாட்கள் பக்கம் பிடிக்கும். சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டி என்ற பகுதியில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணி எனக்கு இந்த கிடாரியை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம் சொல்லியிருக்காங்க. சுழி தவற பாருங்க, நெத்தி சுழி ஆகட்டும் முதுகு சுழி ஆகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குது. தவறான சுழி எதுவும் இல்லை. அருமையான உடலமைப்பில் இருக்கக்கூடிய மாடு. எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கூடிய மாடு. நான்கு காம்பு நல்ல வரிசையை பாருங்க, எவ்வளோ அருமையாக ஒவ்வொரு காம்பு இடைவெளி விட்டு அருமையாக நட்சத்திரம் மாதிரி இருக்குது பாருங்க. கறக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் பாஞ்சு நாள் டைம் இருக்கப்ப நல்லா மடி எடுக்கக்கூடிய கிடாரி. தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வழி தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கு. அப்படி நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய கிடாரியும் அதே சேம் கலர் தாங்க. அக்கா தங்க கிடாரி. இது பார்த்தா அது பார்க்க தேவையில்ல, அது பார்த்தா இது பார்க்க தேவையில்லைங்க. இது நான்கு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையா இருக்கக்கூடிய கிடாரிங்க. கண்ணு போடுறதுக்கு இதுவும் ஒரு பத்து டு பாஞ்சு நாட்கள் பக்கம் பிடிக்கும். உடலமைப்பு பாருங்க, அடி சூப்பர் வளர்ப்புங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. நல்ல லட்சணமான கிடாரிங்க. தலையீத்துல மாடு வாங்குனீங்கன்னா இந்த கிடாரியெல்லாம் இன்னும் நாலஞ்சு ஈத்து வரலையும் வச்சுக்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கு. அப்படி ரெண்டாயிரத்துலலாம் மாடு பார்க்கறதுக்கே வேற லெவல், நல்ல ரேட் ஆகும். நல்ல ஒரு வளர்ப்பு பண்ணைகளுக்கெல்லாம் தாராளமாக தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு நல்லா சூப்பர் குவாலிட்டி, டாப் குவாலிட்டி ஜெர்சின்னு சொல்லலாங்க. அந்த அளவு நல்லா ஃபாரின் மாடு மாதிரி இருக்குது பாருங்க. நல்லா முகலட்சணமான மாடுங்க. ரொம்ப கம்மி பட்ஜெட் தான். நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம். இல்லை கான்டாக்ட் பண்ணுங்க, வந்து இப்போ சைட்டை வந்து பாருங்க அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இந்த கிடாரியோட சுழி தவற பாருங்க. நெத்தி சுழி ஆகட்டும் முது சுழி ஆகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குது. தவறான சுழியெல்லாம் எதுவும் இல்லை. சுழி தவறு இல்லாத மாடுங்க ரெண்டு கிடாரியுமே டாப் குவாலிட்டி ஜெர்சி. ரெண்டு பல்லு நான்கு பல்லு ஒன்பது மாதம் சினையா இருக்குதுங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு இது டைம் எல்லாமே ஒரு பாஞ்சு நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுக்குமே காம்போர்ஸாக அருமையாக இருக்குது. தேவைப்படும் நபர்கள் மாட்டினுடைய உரிமையாளர் நம்பர் டிஸ்பிளேல ஓடிட்டே இருக்கும். தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் உண்டுங்க.